இப்போ வந்து நான் விளக்கு ஏற்றி எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு சொல்கிறேன். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே தினம் விளக்கேற்றணும். எங்கே ஒரு சிலர் ஏற்றவே அந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுறதில்ல. அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன். நம்ம வீட்டில் சாமின்னு டெய்லி நம்ம இந்த விளக்கு ஏற்றி வச்சு பூஜை பண்ணி பாருங்கள். அப்புறம் எவ்வளோ மாற்றங்கள் இருக்குதுன்னு உங்களாலே உணர முடியும். பஞ்சபூதங்களில் ஒன்று தான் நெருப்பு. இந்த நெருப்பு வந்து நம்ம விளக்கு மூலயமா ரெடி பண்ணி வச்சுன்னு நான் வந்து எப்போ விளக்கு ஏற்றினாலும் மஞ்சள் குங்குமம் வச்சு தான் விளக்கேற்றுவேன். அது வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரே ஒரு அலரி பூவோ, ஒரு செம்பருத்தி பூ, ஒரு மல்லிப்பூ, எதுவாக இருந்தாலும் ஒன்று வச்சா கூட போதும். விளக்குக்கு பக்கத்தில் ஒரு பூ. விளக்குன்றது ஒரு மகாலட்சுமியோடைய அம்சம்தான் விளக்கு. அதுக்காக ஒரு பூ, ஒரே ஒரு பூ கூட வைக்கலாம் நம்ம சைடில். அப்படி நம்ம இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம என்ன வேண்டுமோ அது அப்படியே நல்லா நம்மளுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும். நீங்கள் வந்து சாமி பூஜை ரூமில் ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம இந்த விளக்கை பார்த்து நம்ம அந்த மந்திரங்கள் அந்த நல்ல சக்தியாக அப்படியே இருக்கும். என்ன சொல்கிறது, நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். தெருவாசப்படியில் ரெண்டு, பூஜை ரூமில் அந்த மாதிரிலாம் நம்ம ஏற்றி வச்சு பூஜை பண்ணுங்கள். தினம் காலையில் சாயந்தரம், காலையில் சாயந்தரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வீட்டில் அமைதியாக இருக்கும். எல்லா நல்ல காரியங்களும் கைகூடி வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த விளக்கு ஏற்றி நம்ம கணபதி ஹோமம் பண்ணுறதா இருந்தால் கூட எல்லா விசேஷத்துக்கும் முதல்ல விளக்கு தான் ஏற்றுவோம். அதனால் இந்த விளக்கு கிட்டே நின்று நம்ம லலிதா சகஸ்ரநாமம் கூட சொல்லலாம். அது ஃபுல்லாக சொல்லி முடித்தா அம்பிகைக்கே சொன்னதுக்கு உண்டான சமமாக இருக்கும். இந்த விளக்கை பார்த்து இவ்வளோ பூஜை பண்ணலாம் நம்ம. இங்கே பாருங்கள், அழகாக விளக்கேற்றி பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க அப்படின்னு நல்லா விளக்கு பாட்டு, விளக்கு மந்திரம் அதெல்லாம் சொல்லி அழகாக விளக்கு பூஜை டெய்லியே விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம என்ன வேண்டுமோ அது அப்படியே நல்ல வைப்ரேஷன் இருக்கும். வீடு ஃபுல்லாக நல்ல எனர்ஜியாக இருக்கும். நீங்களும் தினம் சாமி ரூமில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களை வீட்டில் மாற்றங்கள் உங்களுக்கே தெரியும் நல்லா. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து அகல் விளக்கில் ஏற்றிருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த விளக்கு ஏற்றி பழக்கமோ அந்த விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நிறைய பேர் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவாங்க. நிறைய வெரைட்டி நிறைய நிறைய வச்சுருக்காங்க. அந்த மாதிரி எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு திரி போட்டு அழகாக ஏற்றலாம். நெய் போட்டும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் விட்டும் ஏற்றலாம். ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஏற்றி பூஜை பண்ணுங்கள், ரொம்ப விசேஷமானது. தினம் விளக்கு ஏற்றி வச்சு விளக்கு பாட்டு, விநாயகர் பாட்டு, நம்ம இஷ்ட தெய்வங்கள் எதுவோ அதை நினச்சி நம்ம பூஜை பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.